சார், இந்த சேலம் மாநகர் நடைபெற்று அந்த குற்றங்களை தடுப்பதற்காக சிசிடிவி கேமராக்கள் வந்து அதாவது WIFI வசதி மூலம் பொருத்தப்பட்டிருக்கு. இது எப்படி செயல்படுது சார்? அது குறித்தான விளக்கமாக சொல்லுங்கள்
தமிழக அரசினுடைய காவல்துறை நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழே 2013 சேலம் மாநகரத்தை ஸ்டேட்லேயே முதல் முறையாக தேர்ந்தெடுத்தாங்க. அதாவது இந்த கம்பியில்லா தொடர்பு மூலமாக அனைத்து பகுதிகளையும், அனைத்து முக்கியமான பகுதிகளையும் கம்பியில்லா தொலைவு மூலமாக இணைத்து அதை வந்து நம்ம டிவியில் உள்ள மானிட்டர், கண்ட்ரோலில் உள்ள மானிட்டர் மூலமாக கண்காணிப்பதற்காக ஒரு திட்டத்தை வந்து 3.5 கோடி ரூபாய் செலவில் தமிழக அரசு வந்து நமக்கு வந்து சேங்ஷன் பண்ணாங்க. அதை தமிழக காவல்துறை சேலம் மாநகர காவல்துறை ஆணையருடைய உத்தரவின் பேரில் செயல்படுத்தி கொண்டு வருகின்றோம். இதில் வந்து ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 3 வகையில் நமக்கு பயன்படுதுங்க. ஒன்று, இந்த நெடுஞ்சாலை பகுதிகளில், இந்த மாதிரியான நெடுஞ்சாலை பகுதிகளில் வந்து போக்குவரத்தை கட்டுப்படுத்துவதற்காக. ஏனென்றால் இது இந்த bypass, Bangalore to Coimbatore bypass வந்து நம்ம சேலம் மாநகரத்துக்கு ஊடாக செல்கின்றது. அதனால் இங்கே நடக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதை கண்காணிப்பதற்காக இந்த கண்ட்ரோல் ரூமில் அனைத்து பகுதிகளையும் நாம் வந்து கவரேஜ் பண்ணியிருக்கிறோம். அடுத்தபடியாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக காவல்துறையை அங்கே அனுப்புவதற்காகவும் அதை வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக பதிவு பண்ணுவதற்காக. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். கடந்த ஜனவரி மாதம் இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பான போராட்டங்கள் வந்து இங்கே ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கூடி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க இந்த இடத்துக்கு முன்னாடி. இதை நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம இந்த தொலை தொடர்பு, இந்த கம்பியில்லா தொடர்பு தொலைக்காட்சி மூலமாக இதை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க ரொம்ப உறுதுணையாக இருந்தது. இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் கண்காணிக்கிறதுக்காக. அடுத்து குற்றச்சம்பவங்களை தடுப்பதிலும், ஏதாவது குற்றச்சம்பவங்கள் நடந்துவிட்டால் அதை கண்டுபிடிப்பதிலும் இந்த கம்பியில்லா தொடர்பு மூலமாக செயல்படக்கூடிய தொலைக்காட்சிகள் வந்து நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு அடையாளம் தெரியாத ஒரு பெண் பிணம் வந்து ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்டு அது யார் அப்படிங்கிறத வந்து பாடி ஐடென்டிஃபை பண்ணோம். அப்புறம் அந்த குற்றச்சம்பவம் எவ்வாறு நடந்திருக்கும் என்பதை கண்டுபிடிப்பதற்காக அந்த பகுதியில் நம்ம அரசு சார்பாக பொருத்தப்பட்டுள்ள அந்த சிசிடிவி கேமராவை நம்ம வந்து பார்க்குறப்போ அதில் வந்து 2 பேர் அது பின்னாடி அந்த கேரியரில் வந்து ஒரு மூட்டையை வச்சுட்டு அந்த இடத்துல போடுறதுன்னு பதிவாயிருந்தது. நமக்கு அந்த பதிவானது அந்த குற்றச்சம்பவத்தை கண்டுபிடிப்பதற்கு மிகவும் உதவியாக இருந்தது. அது வந்து நீதிமன்றத்தில் அந்த குற்றச்சம்பவத்தை இவர்கள் தான் செய்தார்கள் நிரூபிப்பதற்கும் அந்த பதிவுகள் மிகுந்த உபயோகமாக இருக்கும். இதே போல்
சார். அது மட்டும் இல்லாமல் இந்த சேலம் தெரு, குறிப்பாக அந்த அம்மாப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த தெருக்கள், அதாவது வீடுகளுக்கு முன்பாகவே சிசிடிவி கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. அந்த பணி எந்த அளவு நடைபெற்றிருக்கு சார்? அந்த கேமரா சேலம் மாநகரத்தில் எல்லா பகுதிகளும் இது வந்து கொண்டு பொருத்தப்படுமா?
இதில் இந்த கம்பியில்லா தொடர்பு மூலமாக இணைக்கப்பட்ட தொலைக்காட்சி பணி என்பது அரசினுடைய நிதியின் மூலமாக செயல்படுத்தப்பட்டது. இது போக மாநகர காவல்துறை ஆணையர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அந்தந்த பகுதியில் உள்ள ஆய்வாளர்கள் தங்களுடைய சொந்த முயற்சியின் மூலமாக அங்கே உள்ள இந்த ரெசிடென்ஷியல் வெல்ஃபேர் அசோசியேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களை ஒருங்கிணைத்து அவர்களே சேர்ந்து அவங்களா சேர்ந்து அவங்க ஒரு ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி அவங்க சொந்த செலவில் தங்களுடைய பகுதிகள் வந்து எப்பவும் கண்காணிப்புக்குள்ளாகி இருக்கணும், எந்த விதமான குற்றச்சம்பவங்களோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடாதுங்க அவங்களுடைய முன்முயற்சியோட அம்மாப்பேட்டை பகுதியில் கிட்டத்தட்ட முதலாவதாக ஒரு 200 கேமராக்களை நிறுவி அதை காவல்துறை ஆணையர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே உள்ள பொதுமக்களை ஒருங்கிணைத்து இன்னொரு 200 கேமராவை அதை அவங்க வந்து அதை பதிவு பண்ணி வச்சாங்க. அதை வந்து சேலம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் நம்ம மாநகர காவல்துறை ஆணையர் இது வந்து அரசுடைய பங்களிப்பு இல்லாமல் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய சொந்த முயற்சியிலேயே தங்கள் பகுதி வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய ஒரு பணி. அதை அனைத்து ஆய்வாளர்களுமே சேலம் மாநகரத்தில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, மரியாதைக்குரிய காவல்துறை ஆணையருடைய வழிகாட்டுதலின் பேரில்.
சார், இப்போ இந்த சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து பொருத்தப்பட்டிருக்கோம் நாங்கள். இதனால வந்து குற்றங்கள் ஏதாவது கம்மியாக இருக்கா சார்?
இப்போ நாம் வந்து எல்லா இடத்துலையுமே என்ன சொல்கிறோம் கேட்டிங்கன்னா, எல்லா பகுதிகளையுமே குற்றங்கள் தடுப்பதற்காக நாம் வந்து இந்த மாதிரி க்ளோஸ்டு சர்க்கியூட் டிவி என்று சொல்லக்கூடிய சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ணுறோம். இதை வந்து அனைத்து மக்களுக்கும் தெரியக்கூடிய வகையில் தான் செய்கிறோம். அதனால் இந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து ஒரு பய உணர்ச்சி ஏற்படுது. நம்ம வந்து ஏதாவது எங்கேயாவது செஞ்சோன்னு சொன்னால் நம்ம சிசிடிவி கேமராவில் மாட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால் நிச்சயமாக குற்றச்சம்பவங்கள் நிச்சயமாக குறைஞ்சிருக்குது.
சார், அதே போல் சமீப காலமாக குறிப்பாக சேலம் அரசு மருத்துவமனை அந்த குழந்தை கடத்தலாகட்டும், அதே போல் இப்போ சொன்ன மாதிரி அந்த கொள்ளை வீட்டில் கொள்ளை சம்பவங்கள் மூலியமாக இதில் சமீப காலமாக ரொம்ப பெரிய அளவில் நடைபெற்ற கொள்ளை சம்பவம் எது சார்? அதில் சிசிடிவி மூலியமாக எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம் நாங்கள்?
இப்போ சமீபத்தில் வந்து நம்ம சேலம் மாநகரத்தில் ஒரு பெரிய திருட்டு நடந்ததுன்னு சொன்னால் ஒரு 780 சவரன் ஒரு வீட்டில் வந்து கொள்ளையடிக்கப்பட்டது. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தெருப்பகுதியில் தான் அந்த சிசிடிவி கேமரா வச்சுருந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ளே யார் வந்து போகிறாங்க அப்படிங்கிற கண்காணிக்கிற அளவிலையும் ஒரு சிசிடிவி கேமரா இருந்தது. பட் அந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவங்க அந்த வீட்டுக்கு ரெகுலராக வந்து போகிறவங்கிறதுனால அந்த விஷயத்தில் வந்து இந்த சிசிடிவி கேமரா நமக்கு பெரிய அளவில் வந்து உதவி பண்ணலை. ஆனால் அந்த வழக்கை இருந்து கண்டுபிடித்து அந்த திருடப்பட்ட பொருட்களை முழுவதுமாக மீட்டு அதை உரிய இடத்தில் நீதிமன்றம் மூலமாக ஒப்படைத்து விட்டோம்.
சார், தொடர்ச்சியாக இது மாநகரம் முழுவதுமே வந்து எப்போ வந்து முழுமையாக செயல்பட துவங்கும்?
இது வந்து இப்போது தற்சமயம் வந்து 56 இடங்களில் 56 முக்கியமான இடங்கள், குறிப்பாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், முக்கியமான ஜங்ஷன்ஸு, புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், அந்த மாதிரி இடங்களில் வந்து 56 இடங்கள் 200 கேமராக்களை வந்து நம்ம பயன்படுத்தி கண்காணித்து கொண்டிருக்கின்றோம். இப்போ சேலம் வந்து ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த தலைப்பின் கீழே வர்றதுனால இப்போ நம்மகிட்ட வந்து அரசாங்கத்தில் ஒரு ப்ரொப்போசல் ஒன்று கேட்டிருக்காங்க. இந்த சேலம் மாநகரம் முழுமையும் ஒரு இடம் கூட பாக்கி இல்லாமல் சிசிடிவி கேமரா கவரேஜ் கொண்டு வரதுக்காக ஒரு ப்ரொப்போசல் ஒன்று கேட்டிருக்காங்க. அந்த ப்ரொப்போசல் நாங்கள் வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த தயார் பண்ணி அரசுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே மொத்த சேலம் மாநகரமும் இந்த மாதிரி கண்காணிப்பு கேமரா வளையத்துக்குள் கொண்டு வரப்படும். அது அதிவிரைவில் அந்த ப்ரொப்போசல் அனுப்பிச்சிருவோம்.
சார், அதாவது கூடிய விரைவில் கொண்டு வர சொல்லியிருக்கீங்க சார். இந்த கண்ட்ரோல் ரூம் இப்போ எப்படி செயல்படுதுங்கிற குறித்து கொஞ்சம் விளக்குங்க சார்.
இந்த கண்ட்ரோல் ரூம் வந்து இரண்டு வகையான கண்ட்ரோல் ரூம். ஒன்று நம்பர் 100 100, இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி எங்கேயாவது ஒரு சட்டவிரோதமான சம்பவம் நடைபெறுகின்றது, யாருக்காவது ஏதாவது உதவி தேவைப்படுதுன்னு சொன்னால் அந்த நம்பருக்கு சொன்னால் உடனடியாக நாங்கள் சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லி நம்ம உடனே அனுப்பிச்சிடுவோம். இரண்டாவதாக இந்த சிசிடிவி கேமரா மூலமாக இங்கே வந்து தொடர்ச்சியாக வந்து ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இப்போ வந்து உதாரணத்துக்கு இது ஒரு முக்கியமான ஜங்ஷன், இது வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அந்த மாதிரி அதுவுமே வந்து எல்லா இதில் இந்த டிவியில் கவராகக்கூடிய அனைத்து ஏரியாவுமே மிக முக்கியமான சட்டம் ஒழுங்கு மற்றும் குற்றச்சம்பவங்களுக்கு இலக்காகக்கூடிய இடங்கள் தான். இதை நம்ம வந்து அவங்க யாருமே நமக்கு 100க்கு ஃபோன் பண்ணி சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம காவல்துறை அதை பார்த்து, இப்போ உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பேருந்து நிறுத்தம். இந்த இடத்துல மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னால் யாருமே நமக்கு 100 கால் பண்ணி சொல்லவே வேண்டாம். இங்கே கண்ட்ரோல் மூலம், கண்காணிப்பு அறை மூலமாக கண்காணித்து உடனடியாக அதுக்கு உரிய காவல்துறை மூலமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணப்படுவதில்லை. அதுக்கு வந்து இந்த கண்ட்ரோல் மிகவும் உதவிகரமாக இருக்கின்றது. உதாரணத்துக்கு இது ஒரு ரயில் நிலையம், இங்கே சேலம் ரயில்வே ஜங்ஷன் இருக்குது. இங்கே யாராவது சட்டவிரோதமாக கூடி ஒரு ரயில் மறியல் அந்த மாதிரி ஈடுபட முயற்சி செய்கிறாங்கன்னு சொன்னால் நமக்கு யாரும் தகவல் சொல்றதுக்கு முன்னாடியே நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யலாம்.
அதே போல் அந்த நடமாடும் வண்டிகள் அது பொருத்தப்பட்டிருக்கும். அதன் மூலியமாக அது எந்தெந்த இடங்கள் நிறுத்தப்படுத்துகிறோம், அது அதனால் என்ன பயன் சார்?
என்ன நடமாடும் வண்டி
நடமாடும் WiFi வீடியோ கேமரா வண்டிகள்.
நடமாடும் வீடியோ கேமரா வண்டி நமக்கு சேலம் மாநகரத்துக்கு modernisation of police force fund சார்பாக ஒரு வண்டி கொடுத்துருக்குறாங்க. அது முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஒரு 10,000க்கு மேற்பட்ட மக்கள் கூடி எங்கேயாவது ஒரு பெரிய போராட்டத்தில் இறங்குறாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல அந்த சூழலை கண்காணிப்பதற்காகவும் அங்கே நடக்கக்கூடியவர்களை பதிவு செய்வதற்காகவும் தான் அந்த வண்டியை நமக்கு பயன்படுத்துகிறோம். அது வந்து பொதுவான காரியங்களுக்காக நம்ம பயன்படுத்துறதில்லை.